வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா? ஆத்தில் ஒரு கால் சேத்தில் ஒரு காலா? தேமுதிக எந்த பக்கம் சேர்கிறது? பிரேமலதாவின் பிளான் பி இதுதானா? வாங்க வீடியோவை முன்னாக்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த நிலையில்தான் தற்போது இருக்கும் தேமுதிக எந்த கூட்டணியில் சேரப்போகிறது என்பதே ஒரு பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எட்டு எம்எல்ஏக்கள் இருந்தால்தான் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதால் தற்போதைக்கு அவசரப்பட வேண்டாம் என நினைக்கிறார்களா அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதே நேரத்தில் அதிமுக திமுக ஆகிய இரு கூட்டணிகளையும் சமதூரத்தில் வைத்திருக்கும் அவர் எந்த கூட்டணியில் அவர் கடைசி நேரத்தில் வெற்றிக்காக கூட்டணியாக மாறுகிறதோ அந்த கூட்டணியில்தான் அவர் கண்டிப்பாக இணைத்துக் கொள்ளலாம் என்பது காத்திருந்து பொறுப்பு காண்பிப்பார் என்பது அரசியல் வியூகங்களாகவும் வகுத்து வருகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் தமிழக அரசியல் களத்திலே கூட்டணி கணக்குகள் தீவிரமாக வருகிறதா. குறிப்பாக சொல்ல போனால் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா எந்த கூட்டணியில் சேர போகிறார் என்ற ஒரு கேள்விக்குறிதான் தற்போது அரசியலிலே ஒரு பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறதா. பிரேமலதா சமீபத்தில் கூட்டணி குறித்து ஜனவரியில் முடி அறிவிக்கப்படும் என ஒரு வாக்கியமாகவே பல அரசியல் வட்டாரங்களில் ஆர்வத்தை தூண்டியதாம். ஏனெனில் இப்போது திமுகவில் அதிமுகவிலும் இருந்து தேமுதிகவுக்கு ஒரே நேரத்தில் அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறதா. அதனால்தான் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. சமீபத்தில் பிரேமலதாவின் தாயார் மறைவுக்கு பிறகு கூட முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அதன் மறுநாளே எடப்பாடி பழனிசாமியும் பின்னர் பாஜக தலைவர் அண்ணாமலையும் சென்று துக்கம் விசாரித்தாராம். இது சாதாரண மரமாக தோன்றினாலும் கூட அதன் பின்னால் மறைந்திருக்கும் அரசியல் நோக்கங்கள்லாம் தெளிவாக காணப்படுகிறதா. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தால் கண்டிப்பாக அது மிக வலுவான காட்சியாகத்தான் அணியாக மாறுமா. இதனால்தான் திமுகவோ தனது பக்கம் சில கூட்டணி கட்சிகள் எல்லாம் இணைத்து கூட்டணியை விரிவுபடுத்தும் முறையில் அதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்து வருகிறது. அதேபோல் அதிமுக பக்கம் பாமக தேமுதிக ஆகிய கட்சிகள் எல்லாம் வலைவீசும் அரசியல் நிலை உருவாகிறதாம். ராஜ்யசபா சீட் பிரச்சனை காரணமாகவே அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் தான் இவ்வளவு நாள்கள் கண்டாக காலம் தாழ்த்தினார் எடப்பாடியின், அதாவது தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதனைத் தொடர்ந்தால் அவர் மறுபடியும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதா. இதனால்தான் திமுக கூட்டணியில் தேமுதிக இணையும் என்ற ஊடகங்கள் கிளப்பின. ஆனாலும் கூட அண்மையில் பிரேமலதா திமுக அரசின் சட்டம் ஒழுங்குமுறையை கடுமையாக விமர்சித்ததும் இரு முக்கிய கட்சிகளை ஒரே தூரத்தில் வைத்து பார்க்கும் முயற்சியாகத்தான் பார்க்கப்படுகிறதா. அதிமுக தற்போது கரூர் வழக்கை முன்வைத்து தவெகவை தங்கள் கூட்டணியில் சேர்க்க முயற்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில் தேமுதிகவோ அதிமுக கூட்டணிக்கு கதவை இப்போதே அடைக்க வேண்டாம் என நினைக்கிறது. அதே நேரத்தில் தான் திமுகவுடனான கூட்டணி கதவையும் அடைத்து விடவில்லை என்ற நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததா. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை இந்த ஒரு நிலைப்பாட்டிலும் இன்னும் முடிவெடுக்கப்பட நிலைப்பாட்டில் தான் இருக்கிறதா. அதாவது ஜனவரியில் நடக்கும் மாநாட்டில் தான் நாங்கள் கண்டிப்பான கூட்டணியை அறிவிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.